வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கடலங்குடியைச் சேர்ந்த முனுசாமி என்பவர் தனியார் நிதி நிறுவனத்தில் வீட்டுக்கடன் பெற்று அதனை திருப்பி செலுத்திக் கொண்டிருந்தார். இறுதியில் இரண்டு தவணைகளை ஒரே நேரத்தில் திருப்பி செலுத்த நிதி நிறுவன மேலாளர் வற்புறுத்தியதால் முனுசாமி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனை கண்டித்து குத்தாலம் கடைவீதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மாநில தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில பொதுச் செயலாளர் சாமுவேல்ராஜ் உள்ளிட்டோர் மறியலில் ஈடுபட்ட போது போலீசார் அவர்களை கைது செய்தனர். இதனை கண்டித்தும் நிதி நிறுவன மேலாளரை கைது செய்ய வற்புறுத்தியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நேற்று கொள்ளிடம் கடைவீதியில் சாலை மறியல் ஈடுபட்டனர். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாவட்ட துணை செயலாளர் நேதாஜி தலைமையில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ஜீவானந்தம், நடராஜன், முன்னாள் செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கொள்ளிடம் பஸ் நிலையத்திலிருந்து ஊர்வலமாக கோஷம் செய்து கொண்டு வந்து கொள்ளிடம் கடைவீதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த கொள்ளிடம் காவல்துறை ஆய்வாளர் ராஜா மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் அரைமணி நேர மறியல் போராட்டத்திற்கு பிறகு கலைந்து சென்றனர். Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் KR சந்திரன்.
ஏழை எளிய கிராமப்புற மக்களை சுரண்டுகிற ஸ்ரீராம் பினான்சினை இழுத்து மூடு, இழுத்து மூடு.